தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அர்ஜுனன் அக்னி கிட்ட மூன்று விஷயங்களை கேட்கிறான். ஒன்று வந்து என்னுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்கிற மாதிரி ஒரு வில் வேணும் அப்படின்றான். அதுக்கப்புறம் நான் வேகமா அம்புகளை விட விட எண்ணிக்கையில் குறையாத அளவுக்கு அந்த அம்புகள் வந்து கொண்டே இருக்கணும், அந்த அம்பரா தூணி அப்படின்னு சொல்லுவாங்க, அது வேணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்த வில்லை எடுத்துக்கொண்டு நான் அம்பு விடுவதற்கு ஏற்றதாக வேகமாக செல்லக்கூடிய ஒரு தேர் வேண்டும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே அக்னி என்ன பண்றார், வருணனை நினைக்கிறார். அவர் நினைச்சது தெரிஞ்ச உடனே வருண பகவான் அக்னி முன்னாடி நேர வருகிறார். என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அக்னி சொல்றார், இப்போ இந்த கிருஷ்ணார்ஜுனர்கள் அவங்க வந்து மிகப்பெரிய காரியத்தை செய்ய போகின்றார்கள். நீ வந்து உனது ராஜாவான சந்திரன் உனக்கு கொடுத்த அந்த வில்லு, அந்த அம்பரா தூணி, அதுக்கப்புறமா அந்த ரதம், அந்த மூன்றையும் அர்ஜுனனுக்கு கொடு அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த வருணன் என்ன பண்றான், காண்டீவம் அப்படின்ற அந்த வில்லு, அதுக்கப்புறம் அம்புகள், அதுக்கப்புறம் அந்த ரதம். அந்த ரதத்துல பார்த்தா பொன்னாலான கொடிக்கம்பம் இருக்கின்றதாம். அதுல தான் அந்த ஆஞ்சநேயர் கொடியில பட்டொளி வீசி பறக்கின்றார். அந்த ரதம் எல்லாவற்றையும் அக்னி பகவானிடம் கொடுக்கின்றான். அக்னி என்ன பண்றாரு, இதை வந்து அர்ஜுனன் கிட்ட கொடுக்கிறாரு. இப்போ அர்ஜுனன் என்ன பண்றான், அந்த தேரை சுற்றி வந்து வணங்குகிறான். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வண்டி வாங்கினோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து இந்த பூஜை போடுறது அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்குங்க. இதை வந்து நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. நாங்க இது இந்த வண்டியில ஆயிரத்தி எட்டு பார்ட்ஸ் இருக்கு, அதுல ஓடாத வண்டியா நீங்க வந்து ஒரு பூஜை பண்றதுனால ஓட போகுது அப்படின்னு. அது அப்படி கிடையாது. எந்த ஒரு பொருளின் மீதும், அது வந்து உயிருள்ள பொருளாக இருக்கட்டும் இல்லை ஜடமான பொருளாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒரு மரியாதை வேணும். மரியாதை அப்படின்னா அதுக்காக அது காலில் விழுந்து கும்பிடணும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் நான் சொல்லலை. இப்போ நம்ம ஒரு டூ வீலர் பைக் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதை துடைக்கிறது கிடையாது, ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறது கிடையாது, அதில் ஆயில் தீந்துதா இல்லையா அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. எப்போவாது போக வருது இல்லை வந்து வண்டி சீஸ் ஆகி போய் நின்றுதுன்னா அப்போ தான் இதை பற்றி கவலைப்படுறது, பேட்டரியை செக் பண்ணுறது கிடையாது. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா அந்த வண்டி எத்தனை நாளைக்கு வரும்? ஆனால் வண்டியை வந்து வார வாரம் தொடச்சி அதை பக்காவாக மெயின்டைன் பண்ணி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஆயில் மாற்றி, அதுக்கப்புறம் அது வண்டியில் ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ ஒன்ஸ் இன் த்ரீ மந்த்ஸ் அதை சர்வீஸ் சென்டரில் கொடுத்து அதை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி கொடுப்பா அப்படின்றது, அந்த வாட்டர் வாஷ் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த வண்டி நமக்கு பிரயோஜனமா இருக்கும், சரியான நேரத்துல காலவாரி விடாது. இதைத்தான் வந்து நான் மரியாதை அப்படின்னு சொல்றேன். இப்போ இந்த ஆயுத பூஜை அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கொண்டாடுகிறோம். என்னன்னா நம்ம தொழிலுக்கு உதவுகின்ற கருவிகள் எல்லாத்துக்கும், அதுக்கு முன்னாடி சரஸ்வதி பூஜையில் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகங்களுக்கெல்லாம் ஒழுங்காக அட்டை போட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு அதை பூஜையில் வச்சு, அது சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு அந்த சரஸ்வதி பூஜைன்னா ரொம்ப பிடித்தமான பூஜை. ஏன்னா பூஜையில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் மூணு நாளைக்கு வந்து புஸ்தகத்தெல்லாம் எடுக்க சொல்ல மாட்டாங்க. நான் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புஸ்தகம் நோட்டு எல்லாத்துக்கும் அட்டை போட்டு பூஜையில் வச்சிருவேன் நான். அப்போது இந்த மாதிரி தொழிற்கருவிகளை வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, ஏன்னா அன்றைக்கு வந்து நாம் அந்த அளவுக்கு ஸ்ரத்தை எடுத்து அதையெல்லாம் நம்ம வந்து குங்குமம் அதெல்லாம் தடவி அதுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து நல்லா கழுவி தொடச்சி இது மாதிரிலாம் பண்ணுவோம். வீட்டில் இருக்க எல்லா பொருளையுமே நம்ம அது மாதிரி பண்ணுவோம். அப்போது இந்த பொருட்களை எல்லாம் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது நம்ம புத்தியில உரைக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் அதை பண்ணாம முடிஞ்ச போதெல்லாம் அதை பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அது லாங் லைஃப் வரும். எனக்கு தெரிந்த சில பேர் வந்து அந்த அவங்களுடைய எஸ்பெஷலி டூ வீலர் அதோட நான் பேசுவேன், அது என்னோட பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஏற்றுப்பேன், இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நண்பர் ஒருத்தர் சொல்வார், அதாவது இப்போ வண்டியில் போயிட்டே இருக்கீங்க, பெட்ரோல் தீரப்போது, ரிசர்வ் போடணும் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே முக்கும், அப்போ நம்ம பார்த்துட்டு ரிசர்வ் போடுவோம். ஆனால் நீங்கள் அந்த வண்டியோட இப்போ அந்த அவதார் படத்தில் வந்து அந்த ஒரு பறவை அது மேலே ஏறி போகும்போது அதுக்கும் இதுக்கும் ஒரு பிணைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வண்டியை நீங்கள் பக்காவாக மெயின்டைன் பண்ணிருந்து நீங்களும் வண்டியும் அப்படி பேசிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நண்பர் அதான் சொன்னார், இல்லை அருண், அது வண்டி வந்து ரிசர்வ் விழறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே அந்த த்ராட்டில் ரைஸ் பண்ணும்போதே எனக்கு தெரிஞ்சிடும், ஆஹா இவன் ரிசர்வ் வர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் அப்போ வச்சிருந்த வண்டியில் வந்து அந்த ஏர்லாக் விழுந்துருமா, அது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த ரிசர்வ் விழப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து அதை மாற்றிடுவார் அப்படின்னார். என் வண்டி அது மாதிரி தான், என்னோட புல்லட் வந்து வேண்டாம் வெறுப்பாக தான் நான் அதை எடுத்துக்கினேன். பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வரத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும் இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடும் அப்படின்றது த்ராட்டில் ரைஸ் பண்ணும்போதே நமக்கு தெரியும். ஸோ கம்ஃபர்டபுளாக ரைட்டு ரெண்டு கிலோமீட்டர் தானே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். எதுக்காகனா நம்ம வேகமாக எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து அது ரிசர்வ் வந்து தடங்கல் பண்ணிச்சுன்னா கஷ்டமாக இருக்கும், அதுக்காகத்தான். ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க அனைத்து பொருட்கள் மீதும் நாம் வந்து ஒரு மரியாதை வச்சிருக்கணுங்க. அந்த மாதிரி தான் அர்ஜுனன் என்ன பண்றான், அந்த தேரை வலம் வந்து வணங்குகிறான். அதுக்கப்புறம் அந்த வில்லை எடுத்துக்கொண்டு, இது வந்து தேவர்கள் கந்தர்வர்கள் இவர்களெல்லாம் பூஜித்த தேர், அவர்கள் பூஜித்த வில் அந்த காண்டீவம் அப்படின்றது, இதுதான் வந்து கடைசி வரைக்கும் அர்ஜுனனுடன் பயணம் செய்ய போகின்றது. அந்த காண்டீபமும் அந்த ரதமும் அந்த ஆஞ்சநேயர் ஹனுமன் அந்த கொடியிலிருந்து அர்ஜுனனை காப்பாற்ற போகின்றார். இங்கதான் அது ஆரம்பமாகின்றது. அப்போ அந்த வில்லோட அவன் தேர்ல ஏறுறான். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து ஒரு கதையை வேற கொடுக்கறான் அக்னி. அப்போ அவரும் ஒரு தேர்ல ஏறிக்கிறார். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, இப்ப அக்னி கிட்ட, சரி நாங்க வந்து யார் வந்தாலும் எதிர்க்கிறதுக்கு தயாராகிவிட்டோம், அப்படி இருக்குச்சு அந்த தக்ஷகனை காக்கின்ற இந்திரன் ஒருவன், அவன் வந்தா எங்க கிட்ட தோற்று ஓட போவது உறுதி, அதனால நீங்க வந்து இந்த வனத்தை எரிக்க ஆரம்பியுங்கள் அப்படின்றாங்க. உடனே அக்னியும் என்ன பண்றான், சந்தோஷமா அந்த காட்டை எல்லா பக்கமும் சூழ்ந்து கொண்டு எரிக்க ஆரம்பிக்கின்றான். காடு எரியும் போது பார்த்தீங்கன்னா அதுல இருக்க பறவைகள், விலங்குகள், பாம்புகள் இதெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடுதுங்க. அதுக்கப்புறம் யக்ஷர்கள், அதுக்கப்புறம் ராட்சசர்கள், இப்படி நிறைய பேர் அவங்களும் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. ஆனால் நெருப்பு எல்லா பக்கமும் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. பறவைகள் எல்லாம் வானத்துல பறக்கும் பொழுது அதையெல்லாம் அம்பால் வீழ்த்துகிறான் அர்ஜுனன். அதாவது பல பறவைகளை ஒரே பாணத்தில் வீழ்த்துகிறான். அதே மாதிரி ஒரே பறவையை பல பாணங்களால் அடிக்கிறான். இப்படி விதவிதமா வந்து பாணங்களை ஏவி கொண்டிருக்கின்றான் அர்ஜுனன். இவங்க ரெண்டு தேரும் போறது அது இருக்குதா பறக்குதா அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு வேகமாக சுற்றி சுற்றி யாரும் தப்பித்து போக முடியாதபடி இவர்கள் வந்து அஸ்திரங்களை ஏவி கொண்டிருக்கின்றார்கள். நெருப்பு வந்து கொழுந்து விட்டு எரியுதுங்க. அது பெரிய வனம், அது எரியுது அப்படின்னும் போது இது தேவர்களெல்லாம் இதை பார்க்கறாங்க. உடனே தேவேந்திரன் இந்திரன் கிட்ட போய் சொல்றாங்க, என்னங்க இப்படி எரியுது, இது மனிதர்களை எல்லாம் தகிக்கின்றது, இது பிரளயமே வந்துரும் போல இருக்க அப்படின்ன உடனே இவங்க சொல்லதை கேட்ட இந்திரன், அதுக்கப்புறம் அது எரியறதை நேர பார்த்த இந்திரன் உடனே என்ன பண்றான், அந்த தக்ஷகன் அவரை காப்பாற்றணும் இல்லையா, அதனால அவன் நேரா வந்து மழை பெய்ய வைக்கிறான். அந்த ஆரம்பத்தில் அந்த மழை பெய்யும் போது அந்த மழை துளிகள் எல்லாம் அந்த வனத்தின் மேல வருகின்றது. ஆனா அங்க படுறதுக்கு முன்னாடியே அந்த வெப்பத்துல அந்த துளிகள் எல்லாம் காணாமல் போய் விடுகின்றது. அதனால அந்த மழையினால அந்த நெருப்பை அணைக்க முடியவில்லை. இதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுதுங்க. அவன் என்ன பண்றான், அந்த தேரோட அச்சு இருக்கு இல்லையா, அந்த சைஸுக்கு மழை துளிகளை உருவாக்குகிறான். பெரிய மழை அப்படியே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்ப அர்ஜுனன் என்ன பண்றான், அவனுடைய அஸ்திரங்களால் அப்படியே அந்த வனத்தையே மூடி விடுகிறான். இந்த மழை தண்ணியால ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி. இப்போ அங்க இருக்கிற விலங்குகளோ இல்லை மற்ற ஜீவராசிகளோ எதுவுமே வெளில போக முடியல. இப்படியே நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து அந்த தக்ஷகன் அவன் தானே இந்திரனுடைய நண்பன், அவனை காப்பாற்றுவதற்காக தானே இந்திரன் வந்திருக்கின்றான். ஆனா அந்த நேரத்துல தக்ஷகன் அந்த காட்டுக்குள்ளே இல்லை, அவன் குருட்சேத்திரம் போயிருக்கானா. ஆனா அவனுடைய மகன் அஸ்வசேனன்.
அவனை வந்து அவனுடைய தாயார் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறான். அதனால என்ன பண்றா, அவன் நாகக்கன்னிகை அந்த அஸ்வசேனனை வந்து அப்படியே விழுங்க ஆரம்பிக்கின்றாள். முதல்ல வந்து தலையை விழுங்குகிறாள், அதுக்கப்புறம் வால் வரைக்கும் விழுங்கி விட்டு அப்படியே எகிரி பாய்கிறாள். இப்போ அர்ஜுனன் என்ன பண்றான், ஒரு அம்பால் அவளை அடிக்கிறான். இது இந்திரனுக்கு வந்து பெரிய கோபத்தை உண்டாக்கி விட்டது. அவன் ஒரு பாணம் எய்து என்ன பண்றான், அர்ஜுனனை அப்படியே மயங்க வைத்து விடுகின்றான். அதுக்கப்புறம் போர் உக்கிரமாக நடக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா ஏராளமான பேர் அந்த போர்ல வந்து கலந்துக்கிறாங்க. யமன் வருகிறான், அதுக்கப்புறமா வருணன் வருகிறான். இப்படி யார் யார் என்னென்ன ஆயுதங்களோட வந்தாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. தேவர்கள், கந்தர்வர்கள் அவர்களெல்லாம் வந்து ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இந்திரன் என்ன பண்றான், வஜ்ராயுதத்தை எடுத்து வீசுகின்றான். ஆனா அர்ஜுனன் கிருஷ்ணன் ரெண்டு பேருமே வந்து அவனுடைய அஸ்திரங்களை எல்லாம் தவிடு பொடியாக்குகின்றனர். அதாவது அந்த காண்டீவம் அதை பத்தி சொல்லும் போது மிகப்பெரிய வர்ணனை, அதனுடைய கேப்பபிலிட்டிஸ்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ஏராளமாக சொல்கிறார்கள். யாராலும் அந்த காண்டீவத்தை தோற்கடிக்க முடியாது இப்படி ஒன்று சொல்லிட்டு இந்த காண்டீவம் எல்லாவற்றையும் தோற்கடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு லட்சம் விற்களுக்கு அது சமமானது அப்படின்றாங்க. மேடு பள்ளம் இல்லாதது, அடி வாங்காதது அப்படின்னு ஏராளமான விஷயங்களை சொல்றாங்க அந்த காண்டீவத்தை பத்தி. இப்போ எல்லாரும் வந்து சரமாரியாக சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்திரன் வந்து கடுமையான இடி மின்னல் இதையெல்லாம் கொண்டு வரான். அப்போ வந்து அர்ஜுனன் வாயு அஸ்திரத்தை பிரயோகித்து அதை ஒன்றும் இல்லாம பண்றான். இப்படியே சண்டை மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மலையை தூக்கி அடிக்கின்றான் இந்திரன். அந்த மலை வந்து அப்படியே தவிடு பொடியாகி அந்த வனத்தில் விழுகின்றது. அந்த பட்சிகள் இதெல்லாம் வந்து அந்த நெருப்புல சிக்கி தவிக்கின்றன. அதெல்லாம் வந்து மேலே வரணும் அப்படின்னும் போது எந்த விலங்கையும் வெளியே விடவில்லை. அர்ஜுனன் அஸ்திரங்களால எல்லாவற்றையும் வந்து அடித்து வீழ்த்துகிறான். ராட்சசர்கள், யக்ஷர்கள் அவர்களும் அந்த காட்டில் இருக்காங்க. அவர்களும் வந்து இவனுடைய அஸ்திரங்களுக்கு முன்னாடி யாராலையும் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இப்படியே சண்டை தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்றது. இந்திரன் பார்க்கிறான், ஆஹா, அர்ஜுனனுடைய சாமர்த்தியத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சில அஸ்திரங்களை ஏவுகிறான். எல்லாவற்றையும் அர்ஜுனன் தவிடி பொடியாக்குகிறான். அதாவது இது வந்து நிஜமா ஒரு சண்டை தான். ஆனாலும் இந்திரனுக்கு நல்லா தெரியும் இவர்களை வெல்ல முடியாது அப்படின்னு. ஸோ அந்த க்ஷணத்தில் அவன் என்ன பண்றான், அர்ஜுனனது அந்த டேலண்ட், திறமையை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக விதவிதமான அஸ்திரங்களை ஏவி கொண்டிருக்கின்றான்.
கடைசியா ஒரு அசரீரி கேட்கிறது, தேவேந்திரா, இவர்கள் தான் நர நாராயணர்கள், இவங்களை வந்து யாராலும் வெல்ல முடியாது, இது தெரிஞ்சிருந்தும் நீ இவங்களோட சண்டை போடுறது அப்படின்றது சரி வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை உணர்ந்த உடனே இந்திரன் என்ன பண்ணிடுறான், அவன் திரும்பி தேவலோகத்துக்கு போய் விடுகிறான். தேவர்கள் அவங்களும் அவங்க பின்னாடியே போயிடுறாங்க. சண்டை ஒரு முடிவுக்கு வருகின்றது. இதுல அந்த அஸ்வசேனனுடைய தாய் நாகக்கன்னி அந்த அஸ்வசேனனை விழுங்கும் போது அர்ஜுனன் வந்து அஸ்திரத்தால் அடிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா அஸ்வசேனன் தப்பித்து விடுகின்றான். அப்போ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அக்னியும் சேர்ந்து அவனுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார்கள், நீ நிலையில்லாமல் இருக்க கடவாய் அப்படின்னு. ஆனா அவன் எஸ்கேப் ஆயிடுறான் அஸ்வசேனன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.